வணக்கம். நம்மளுடைய பேட்சுடன் இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பார்க்கும்போது ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. இது என்ன கொஸ்டின் அப்படிங்கிறதே புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது reasoning கான்செப்டில் வரக்கூடிய simplification, அவ்வளோதான். நீங்கள் ஒரு இந்த மாதிரி reasoning கான்செப்டில் வரக்கூடியதை என்ன பண்ணுவோம், அவங்க என்ன சிம்பிள் கொடுத்துருக்காங்க, சிம்பிளுக்கு ஈக்குவலான என்ன ப்ளஸ்ஸோ மைனஸோ டிவைடோ மல்டிபிள் அது மாதிரி கொடுத்தாங்கன்னா அதை சப்ஸ்டிட் பண்ணிவிட்டு போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணோம்ல, அதே சேம் கான்செப்ட் தான். பட் இங்கே ஒரு சில சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க, நல்லா தெளிவாக கவனிங்க. கொஸ்டினை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுட்டேன்னா ஸோ இவ்வளவு தானா அப்படின்னு யோசிப்பீங்க. இப்போது ஃபஸ்ட்டு அவங்க என்ன கொடுத்துருக்காது, இந்த கேள்வி பின்வரும் தகவல்களை அடிப்படையாக கொண்டது. ஃபஸ்ட் ஒன் என்னென்னா ஏ ஸ்டார் ஆஸ் அப்படின்னு, சாரி ஏ ஆஸ் பி அப்படின்னு மென்ஷன் பண்ணால் ஏ வகுத்தல் பின்னு அர்த்தம். அப்போது அந்த ஆஸ் அப்படிங்கிறது என்னன்னு சொல்கிறாங்க, வகுத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, வகுத்தல் அப்படிங்கிற நம்ம இப்படி நோட் பண்ணிக்கலாம், அல்லது நம்ம இப்படின்னு நம்ம நோட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஏ ஸ்டார் பிங்கிறத ஏ பெருக்கல் பின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ ஸ்டார் அப்படிங்கிறது பெருக்கல் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இந்த ரெண்டு தான் சிம்பிளுக்கு ஈக்குவலான வேறு ஆல்டர்னேட் சிம்பிள் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தது இந்த பாயிண்ட் நீங்கள் எடுத்துக்கணும். என்னென்னா ராம் என்பவரின் வருமானம் ஏ, அது ரவியின் வருமானத்தில் ரவியின் வருமானம் பி, அதில் 80%. அப்போது நம்ம ஏ வந்து பியில் 80%ங்கிறது கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ 80/100 நம்ம அப்ளை பண்ணோம், அவ்வளோதானே. சதவீதம் கொடுத்துருக்காங்கன்னா இதுதான். இப்போ இதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 80/100 முன்னாடியும் பிஏ பின்னாடியும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டில் எப்படி வேணால் நம்ம எழுதலாம்ல. ஸோ இந்த ஃபார்மெட்டில் வர்றது மாதிரி எந்த ஆப்ஷன் இருக்குது, ஏவா பியா சியா டியா, இதுதான் கேள்வி. புரிஞ்சா? அப்போது அவங்க அந்த ஸ்டார்னு கொடுத்துருக்க இடத்துல நம்ம மல்டிபிள் யூஸ் பண்ணணும், ஆஸ் அப்படின்னு கொடுத்துருக்கல டிவைட் யூஸ் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷனை கவனிங்க. ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா ஏ ஈக்குவல் டு 100 டிவைடர், அதாவது ஆசன் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம டிவைட் தானே. ஸோ டிவைட் இப்படி கூட யூஸ் பண்ணலாம். டிவைடர் 8 80. இப்போ ஸ்டார் கொடுத்துருக்காங்க, மல்டிபிள் கொடுத்து பின். இந்த ஃபார்மெட்டில் இது கிடையாதுல்ல. ஓகே, அதனால் ஆப்ஷன் ஏ கிடையாது. அதே போல் ஆப்ஷன் பி பாருங்கள், ஏ ஈக்குவல் டு ஏ 80 ஆஸ் பதிலாக டிவைட் நோட் பண்ணணும் 100, மறுபடியும் ஆஸ்னே கொடுத்துருக்காங்க. அப்போ மறுபடியும் டிவைடில் பின்னு தான் நோட் பண்ணணும். அப்போ இதுவும் கிடையாது, ஆப்ஷன் ஏ கிடையாது, ஆப்ஷன் பி கிடையாது. அது ஆப்ஷன் சி கவனிங்க, ஏ ஈக்குவல் டு 80 டிவைடட் பை, அதாவது ஆஸ் பதிலாக நம்ம டிவைட் நோட் பண்ணுறோம் 100, அதுக்கு அடுத்தது ஸ்டார் பலாம் மல்டிபிள் நோட் பண்ணுறோம் பி. அப்போ நம்மளுக்கு தேவையான இதே ஃபார்மெட் படியே இதுவும் இருக்குல்ல. ஸோ அப்போ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர், நம்ம சூஸ் பண்ணிடலாம். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர்.